சுதந்திரம் அடைந்ததிலிருந்து தீராத பிரச்சனையாக இருந்த காஷ்மீர் பிரச்சனை தீர்ந்து தீவிரவாதம் ஒழிந்து அமைதி நிலவுகிறது. ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் நீடித்து வந்த அயோத்தி ராமர் கோவில் பிரச்சனை அமைதியான முறையில் தீர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் வடமாநிலங்களில் அசுரபலத்தில் இருக்கும் பாஜகவிற்கு மேலும் ஆதரவு பெருகியிருக்கிறது. தென் மாநிலங்களிலும் பாஜகவிற்கு வளர்ச்சி இருக்கிறது. இந்த நிலையில் மீண்டும் மோடி பிரதமராவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? பிரதமர் மோடி அவர்களின் பத்தாண்டுகால ஆட்சியில் எந்த அமைச்சர்களின் மீதும் ஊழல் குற்றச்சாட்டுக்கள் இல்லை. உலக நாடுகளில் இந்தியாவின் மதிப்பு உயர்ந்திருக்கிறது. இந்திய பொருளாதாரம் வளர்ந்திருக்கிறது. இறக்குமதி குறைந்து உள்நாட்டு உற்பத்தி அதிகரித்திருக்கிறது. பாகிஸ்தானில் இருந்து இந்தியாவிற்குள் தீவிரவாதிகள் நுழைவது முற்றிலும் தடுக்கப்பட்டிருக்கிறது. காஷ்மீரில் தீவிரவாதம் ஒழிக்கப்பட்டு சுற்றுலா மேம்படுகிறது. காஷ்மீர் பொருளாதாரம் உயர்கிறது. இந்திய இராணுவம் நவீனமயமாக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தான் சீன எல்லைப் பகுதிகளில் உள்கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டு இராணுவமயமாக்கப்பட்டிருப்பதால் எல்லை பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது. ஏவுகணை தொழில்நுட்பத்திற்கு அதிக நிதிகள் ஒதுக்கிய மோடியின் செயல்பாடுகளால் விண்வெளித்துறையில் இந்தியா முன்னணி நாடாக திகழ்கிறது. ரயில்வே துறை மேம்படுத்தப்பட்டு அதிவேக வந்தே பாரத் போன்ற ரயில்கள் மூலம் பயண நேரம் குறைக்கப்பட்டு இருக்கிறது. டிஜிட்டல் பண பரிவர்த்தனை மூலமாக விரைவாக பணப்பரிமாற்றம் நடைபெறுவதால் சாலையோர வியாபாரிகள் முதல் அனைத்து வியாபாரிகளும் பொதுமக்களும் பெரிதும் பலனடைகிறார்கள், பாராட்டுகிறார்கள். பொருளாதாரம் உயர்ந்திருக்கிறது, வேலைவாய்ப்பு பெருகியிருக்கிறது, மக்களின் வாழ்வாதாரம் உயர்ந்து இருக்கிறது. ஐம்பது ஆண்டுக்கு மேலான காங்கிரஸ் ஆட்சியில் நலிவடைந்திருந்த இந்தியா பத்தாண்டு கால மோடியின் ஆட்சியில் பொலிவடைந்திருக்கிறது. இதை அறிந்ததால்தான் எந்த கட்சியும் சாராத நடுநிலை மக்கள் எல்லாம் மோடிக்கு ஆதரவாக திரும்பியிருக்கிறார்கள். அதனால்தான் இந்தியாவில் மோடிக்கு ஆதரவான குரல்கள் அதிகரித்திருக்கிறது. ஒவ்வொரு தேர்தலிலும் பாஜக அதிகமான இடங்களில் வெற்றி பெற்று கொண்டே இருக்கிறது. ஊழல்வாதிகளான காங்கிரசும் திமுகவும் ஒன்று சேர்ந்திருக்கிறது. தங்கள் ஊழலை மறைக்க பொய்க்கதைகளை பரப்புகிறது. கொள்ளையடித்துச் சேர்த்த பணங்களை ஊடகங்களுக்கு செலவு செய்கிறது.
போலி போராளிகளுக்கு பொய்க் கதைகளை சொல்வதற்கு ஊழல் பணத்தை அள்ளி வீசுகிறது. மோடியின் சாதனைகளை காங்கிரசும் திமுகவும் உண்மையில் அறிந்திருந்தாலும் எதிர்க்க வேண்டுமே என்ற காரணத்தினால் எதிர்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அந்த கட்சிகளில் கூட இருக்கும் நல்லவர்கள் மோடியின் ஊழல் இல்லா ஆட்சியை ஆதரிக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனம். பாஜக கூட்டணி முன்னூறு தொகுதிகளுக்கு மேல் நாடாளுமன்றத்தில் உறுதியாக வெற்றி பெறும் என்பது இந்திய பாராளுமன்ற தேர்தல் நிலவரம். ஆனால் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் மோடி ஆதரவு அலைகளால் இந்த எண்ணிக்கை நானூறையும் தொடலாம் என கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன.